ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2014வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி 11ஆம் 10 5ஆம் திருமொழி, அதனுடைய நிறைவு பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம், பலஸ்ருதி என்று சொல்லப்படக்கூடியது, அல்லது திருநாமப்பாட்டு என்றும் சொல்லுவார்கள். அந்த நிறைவு பாசுரம் இன்றைக்கு. இந்த திருமொழியை கற்று வல்லாருக்கு பலன் சொல்வதை விட்டு, பொதுவாக எல்லா திருமொழியிலும் அந்த நிறைவு பாசுரத்திலே அந்த திருமொழியை கற்று வல்லவருக்கு பலன் சொல்லுவார் ஆழ்வார். ஆனால் இந்த திருமொழியை கற்று வல்லாருக்கு பலன் சொல்வதை விட்டுவிட்டு தம் மகிழ்ச்சி மேலீட்டை தாம் இப்பாடலில் குறிப்பிட்டழுகிறார், அருளுகிறார். தமது மகிழ்ச்சி, அவ்வளவு மகிழ்ச்சியை அடைந்திருக்கிறார் என்பதை குறிப்பிட்டருளுகிறார். பார்க்கலாம். கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காண். ஏடி, கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காண் ஏடி. வெள்ளத்தான் வெங்கடத்தானாலும் கலிகன்றி உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய். சாழலே, வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய் என்று சொல்லு. கலிகன்றி என்றால் திருமங்கை ஆழ்வார், திருமங்கை மன்னன், திருமங்கை மன்னன் உள்ளத்திலே இருக்கிறானவன் என்று சொல்லுகிறார். முதலாம் அவள் சொல்கிறாள், தோழி, கபட வேடத்தாலே மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி மண்ணை இறந்து பெற்று பின் திருவிக்கிரமனாகி பெரிய உரு எடுத்து மூன்று உலகங்களையும் அளந்து கொண்டவன் ஒருவருக்கும் எளியனாகாதபடி திருப்பாற்கடலிலே இருக்கிறான், திருமலையிலே உள்ளான் என்று சொல்கிறார்கள் அல்லவா என்று இகழ்ச்சி தோன்றச் சொன்னாள். மற்றவர்கள் அதற்கு பதிலாக, தோழி, திருப்பாற்கடலிலும் திருமலையிலும் அருமைப்பட உள்ளவனே ஆனாலும் கலியனுடைய திருமங்கை ஆழ்வாருடைய உள்ளத்தின் உள்ளே எளியனாயிருக்கிறான் காண் என்று சொல்லுகிறாள். தோழி, நீ உகக்கும் பெருமான் விசுவாசமுடையவனும் அல்லன். கள்ளத்தனத்தாலே மாவலியிடம் மூன்றடி மண் இறந்து வாங்கி மூன்றுலகம் அளந்து கொண்டவனாகையாலே அவன் நயவஞ்சகன். சரி, அது கிடக்கட்டும்.
ஒருவருக்கும் சென்று அடைய முடியாதபடி எங்கேயோ திருப்பார் கடலிலும் திருவேங்கட மலையிலும் இருப்பவனாகச் சொல்லுகிறார்களே அன்றி எளிமையானவன் அல்லனே அவன் என்கிறாள் முதலாம் அவள். அதற்கு பதில் சொல்கிறாள் தோழி, இவ்வளவுதான் நீ அறிந்ததா தோழி? திருமங்கையாழ்வாருடைய திரு உள்ளத்திலே வந்து வசிப்பதற்கு உபாயமாக அல்லவோ அவன் திருப்பார்கடலிலும் திருமலையிலும் வசித்தது. இப்போது அந்த இடங்களையெல்லாம் விட்டு ஆழ்வாருடைய திருவுள்ளத்திலே வந்து உகந்திருக்கிறான்கான் என்று சொல்கிறாள். எம்பெருமானுக்கு பரமபதத்திலும் திருப்பார்கடலிலும் கோயில், திருமலை, பெருமாள் கோயில் முதலான உகந்தருளின இடங்களில் இருப்பதைக் காட்டிலும் மெய்யடியாருடைய தனது பக்தர்களுடைய பாகவதர்களுடைய இதய கமலத்தில் வாழ்வதே மிகவும் விருப்பம் என்றும், சமயம் பார்த்து அன்பருடைய நெஞ்சிலே வந்து சேர்வதற்காகவே மற்ற இடங்களில் எம்பெருமான் தங்குகிறான் என்றும், ஆகவே பரமபதம் முதலியவற்றில் வசிப்பது உபாயமாகவும் பக்தருடைய இதயத்திலே வசிப்பதே புருஷார்த்தம், அதுவே அடையக்கூடிய பேறு ஆகவும் இருக்கும் என்றும், அது கிடைத்து விட்டால் பரமபதம் முதலியவற்றில் வசிப்பதில் ஆசை குறைந்துவிடும் என்றும் ஸ்ரீவைஷ்ணவ பூஷணத்தில் பிள்ளை உலகாசிரியர் சிறப்புடன் அருளி செய்திருப்பது இங்கே நோக்கத்தக்கது. அதற்கு ஆதாரமாக உள்ள கல்லும் கனைகடலும் வைகுந்த வானாடும் புல்லென்றொழிந்த நகொல் ஏபாவம் வெல்ல நெடியான் நிறம் கரியான் உள்புகுந்து நீங்கான் அடியேனது உள்ளத்தகம் என்று பெரிய திருவந்தாதி 68வது பாசுரமும் இங்கே அனுசந்திக்கத்தக்கது. இங்கே ஏற்கனவே நாம் ஒரு பாடலிலே அனுபவிப்பது இப்போது நினைவுபடுத்தினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். எம்பெருமான் பரமபதத்திலிருந்து கீழே வந்தான். வரும்போது ஒரு நடுவிலே ஒரு ஆயக்காலாக திருவேங்கடத்திலே வந்து இறங்கி நின்று அதன் பின் பக்தர்களுடைய மனதிலே புகுவதற்கு வந்தான் என்று நாம் பார்த்திருக்கிறோம். அது ஒரு இடை நேராக வேகமாக வரும்போது நடுவிலே ஒரு சாக் அப்சார்பர் போல திருவேங்கடத்திலே நின்றான். அதற்கு பின் ஆழ்வாருடைய மனதிலே வந்து புகுந்தான் என்று முன்னர் படித்திருக்கிறோம். அதுபோலத்தான் எம்பெருமான் மக்களுடைய பக்தர்களுடைய மனதிற்குள் புகுவதற்காகவே அந்த உகந்தருளின நிலங்களிலும் பரமபதத்திலும் திருப்பார்கடலிலும் கோயில், திருமலை, பெருமாள் கோயில், திருவரங்கம், திருக்கண்ணபுரம் முதலான உகந்தருளி அருளின இடங்களில் வந்து இருக்கிறான். அங்கு வந்து இருப்பதைக் காட்டிலும் மெய்யடியாருடைய இதய கமலத்தில் வாழ்வதே மிகவும் விருப்பம் என்பதும் நாம் அறிவோம்.
ஒருவருக்கொருவர் வாதம் செய்யும் முறையில் இப்படியாக குணானுபவம் செய்வதே ஆழ்வாருக்கு பரமபோக்கியமாயிருந்ததால் பலன் கூறாமலேயே இந்த திருமொழியை தலை கட்டினார் எனலாம் என்று உரையாசிரியர் நயம் கூட்டுகிறார். இனி வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். கள்ளத்தால் மாவடியை மன்னிக்கவும், கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டு அளந்தான் வெள்ளத்தான் வெங்கடத்தான் என்பரால் காண் ஏடி. வெள்ளத்தான் வேங்கடத்தானேலும் கலிகன்றி உள்ளத்தின் உள்ளே உள்ளன் கண்டாய் சாழலே. வஞ்சனையான வேடத்தை ஏற்றுக்கொண்டு மூன்றடி மண் பிச்சை கேட்டு பெற்று சிலருக்கு சென்று அடைய முடியாதபடி திருப்பார் கடலிலே காண் அவன் கிடப்பது, விரைவிலே சென்று காண முடியாதபடி திருமலையிலே காண் அவன் நிற்பது என்பார்கள் அல்லரோ என்று கேட்கிறார். அதற்கு பதிலாக அப்படி இருக்கும் எம்பெருமான் அல்லனோ ஆழ்வார் உள்ளத்திலிருந்து வெளியே புறப்பட்டு போகும்படியாக தள்ளினாலும் அவன் விட்டு புறப்பட விரும்பாது நிலையாக இருக்கிறான், கிடக்கிறான் காண் என்று பதில் சொல்கிறாள். இதே செய்தி பெரியாழ்வார் திருமொழியிலும் நாம் அனுபவித்திருக்கிறோம். பெரியாழ்வார் திருமொழியிலே எம்பெருமான் அவருடைய மனதிலே வந்து அவருடைய உள்ளத்திலே வந்து இருந்து கொண்டு போக மாட்டேன், நீ தள்ளினாலும் போக மாட்டேன் என்று இருந்ததை அனுபவித்திருக்கிறோம். அதை இங்கே நினைவில் கொள்ளலாம். ஆக பலனே எம்பெருமான் திருமங்கையாழ்வார் போன்ற பக்தர்களின் மனதிலே வந்து இருப்பதே என்பதை சொல்லி இந்த திருமொழியை தலை கட்டுகிறார் திருமங்கையாழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான் வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காண் ஏடி. வெள்ளத்தான் வேங்கடத்தான் ஏலும் கலிகன்றி உள்ளத்தின் உள்ளே உளன்கண்டாய் சாழலே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை இந்த திருமொழியின் பாடல்களின் கருத்து தொகுப்பினை ஒரு மீள் பார்வையாக அனுபவிக்கலாம். அந்த பதிவிலே சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். வெள்ளத்தான் வேங்கடத்தான் பரமபதநாதன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.